இதற்காக பெரிய சண்டையை எதிர்பார்த்திருந்தவன் சந்தனாவின் திடீர் மாற்றத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். அதனால் அவள் கேட்டதற்கு சம்மதமாக தலையை அசைக்கப் போகும்போது திடீரென்று ஒரு வாள் காற்றில் பறந்து வருவதைக் கண்டு திகைத்தான் ஹரிஷ். அது அக்ஷராவின் தோளில் உரசப்போவதை உணர்ந்தவன் சட்டென்று தாவி குதித்து அக்ஷராவை நகர்த்திவிட்டு அந்த வாளை எட்டி பிடித்தான். காற்றில் பறந்து வந்த வாளை ஹரிஷ் லாவகமாக பிடித்த விதம் பார்த்து பெண்கள் வாயை பிளக்க ஆண்களின் மனதோ இன்னும் கூடுதலாக பொறாமை தீயில் வெந்தது. இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை யார் செஞ்சது? சுத்திலும் இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது இப்படியா கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க? கையில் இருந்த வாளை தரையில் எறிந்தபடி ஹரிஷ் சத்தமாக கத்த, ஹைட்டாக பார்ப்பதற்கு முரட்டுத்தனமாக இருந்த ஒருவன் குற்ற உணர்ச்சியுடன் அங்கு ஓடி வந்தான். அமைதியாக கீழே கிடந்த வாளை எடுத்தவன், இதுக்காக நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது எப்படியோ என் கையிலிருந்து நழுவி பறந்து வந்துருச்சு. நல்ல வேளையா யாருக்கும் எந்த காயமும் இல்லை, அதுவே சந்தோஷம் என்று சொன்னான். அந்த காலேஜின் மார்ஷல் ஆர்ட்ஸ் டீச்சர்களில் ஒருவனான அவனுடைய பெயர் தயாளன். அந்த தயாளன் அவர்கள் முன்னிலையில் மிகவும் அமைதியாகவும் பணிவாகவும் இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் உண்மையில் அவன் நடித்தான். முதல் நாளிலேயே சந்தனா மற்றும் அக்ஷராவை பார்த்த அவனுக்கு அவர்கள் இரண்டு பேரின் மீதும் ஒருவிதமான சீக்ரெட் கிரஷ் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் இரண்டு பேரிடமும் சென்று பேசுவதற்கு அவனுக்கு எந்த காரணமும் கிடைக்கவில்லை. இந்த சிச்சுவேஷனில் சந்தனா, அக்ஷரா இரண்டு பேருமே ஹரீஷுடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த அவனால் அதன் பிறகு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. உடனே வாளை ஹரீஷின் முகத்தை நோக்கி வீச அது குறி தவறி அக்ஷராவின் மீது மோத போக கடைசியில் ஹரிஷ் அதை சரியாக கேட்ச் பிடித்து விட்டான். நீங்கள் இந்த மாதிரி ரிஸ்கான வெப்பன்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னதான் நீங்கள் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் இப்போ நடந்த மாதிரி இன்னும் யாரையாவது காயப்படுத்தலாம் என்று ஹரிஷ் அறிவுரை கூற, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், அடுத்த முறை நான் கண்டிப்பாக இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கிறேன் சொன்ன தயாளனின் முகம் வெளியில் சாதாரணமாக இருந்தாலும் அவன் உள்ளுக்குள் ஹரிஷை திட்டிக் கொண்டிருந்தான். எனக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இவன் பெரிய ஆளா? உனக்கு நான் ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாடுறா என்றெல்லாம் மனதிற்குள் நினைத்தவன் அந்த பெண்கள் முன்னிலையில் ஸ்டைலாக வாளை சுழற்றி கொண்டே அங்கிருந்து திரும்பிச் சென்றான். தயாளன் குறுக்கே வந்தது ஹரிஷுக்கு கடுப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் பூஜாவின் அழைப்பை நிராகரிக்க மனமில்லாதவன், ஓகே பூஜா, எல்லாருமே இன்னைக்கு நைட்டு வெளியே போய் சாப்பிடலாம் என்று அவளிடம் கூறினான். சரி, நான் கேட்ட உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு thanks என்று பதில் சொன்ன பூஜா அங்கிருந்து கிளம்பினாள். கொஞ்ச தூரம் சென்றவள் திரும்பி சந்தனாவையும் அக்ஷராவையும் பார்த்தாள். அதே நேரத்தில் ஹரிஷின் கையை இறுக்கமாக பிடித்த சந்தனா, ஆமா அந்த பூஜா எதுக்கு ஒன்றை மட்டும் ஸ்பெஷலாக டின்னருக்கு இன்வைட் பண்ணுறா? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு லைன் ஓடுது என்று விளையாட்டாக கேட்டாள். அக்ஷராவும் பூஜாவை பற்றி ஹரிஷ் என்ன நினைக்கிறான் என்று தெரிந்து கொள்வதற்காக அவனையே பார்த்தாள்.
பூஜா போன்ற ஒரு ஹெவி காம்படிஷன் வந்தவுடன் நார்மலாகவே சந்தனாவும் அக்ஷராவும் ஒரே பக்கத்தில் சேர்ந்து கொண்டனர். ஹரிஷ் சந்தனாவை உயிராக காதலிக்கிறான் என்று அக்ஷராவிற்கு தெரிந்தாலும் அவன் மீது ஈர்ப்பு ஏற்படுவதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. சந்தனா விளையாட்டாக கேட்பது புரிந்து ஹரிஷும் பதிலுக்கு ஏதோ சொல்ல வர அப்போது ஒரு கல் வேகமாக வந்து சந்தனாவின் கையில் மோதியது. அதில் சந்தனா வலி தாங்க முடியாமல் துடிக்க ஹரிஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. தயாளன் ஒரு அசட்டுச் சிரிப்புடன் அவர்களை நோக்கி ஓடி வந்தான். சாரி சந்தனா, நான் உங்களை காயப்படுத்தணும்னு இதை செய்யலை. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன இதை செஞ்சு காட்ட சொல்லி கேட்டாங்க. அது எப்படியோ தவறி உங்கள் மேலே பட்டுருச்சு. ரியலி சாரி, உங்களுக்கு ரொம்ப வலிக்குதா என்று சின்சியரான டோனில் மன்னிப்பு கேட்டான். சந்தனா எதுவும் பேசாமல் வலியில் சுருங்கிய முகத்துடன் அவனை பார்க்க, ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெசாஜ் பண்ணி விடுறேன், அதில் உங்கள் வலியெல்லாம் சுத்தமாக பறந்து போயிடும் என்ற தயாளன் சந்தனாவிற்கு அதில் விருப்பமா இல்லையா என்று கூட கேட்காமல் அவளுடைய தோளை தொடுவதற்காக நெருங்கி வந்தான். ஆனால் சடனாக பின்னால் நகர்ந்த சந்தனா ஹரிஷின் மீது மோதிக்கொண்டு நின்றாள். அவளை பிடித்து தனக்கு பின்னால் நிறுத்திய ஹரிஷ், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப நேரமாக உங்கள் குறி மிஸ் ஆகிட்டே இருக்கே, எனக்கு என்னமோ நீங்கள் தேவையில்லாத பிரச்சனையை தேடுறீங்கன்னு தோணுது. ஹரிஷ் கோபத்தோடு கூற, முதல்ல நீ உன்னோட டீச்சர்ஸ்க்கு மரியாதை கொடுத்து பழகு என்று கத்தினான் தயாளன். மரியாதைங்கிறது தானாக தேடி வரணும் சார், நீங்கள் நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே. உடனே என் ஒய்ஃப் கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லைனா அதுக்காக பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஹரிஷ் கிட்டத்தட்ட அவனை மிரட்டினான். அவன் ஒய்ஃப் என்று சொன்ன வார்த்தை தயாளனின் காதில் அரைகுறையாக விழ, என்ன சொன்ன? இங்கே ஒரே சத்தமாக இருக்கிறதுல நீ சொன்னது எனக்கு சரியாக கேட்கல. தயாளன் தலையை சாய்த்து ஹரிஷிடம் கேட்டான். நான் உங்களை மன்னிப்பு கேட்க சொன்னேன். ஏன் உங்களுக்கு தமிழ் தெரியாதா? ஹரிஷ் கிண்டலாக கேட்க அவர்களின் வாக்குவாதம் அங்கிருந்தவர்களின் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்தது. இந்த ஹரிஷ் நிஜமாவே ஒரு டீச்சர் கூட சண்டை போடுறானா? என்னால் இதை நம்பவே முடியல. அவர்களில் ஒருவன் மற்றொருவனிடம் சொல்ல எல்லோரும் அந்த சண்டையை ஆர்வமாக வேடிக்கை பார்க்கத் தொடங்கினார்கள். எப்படியும் தயாளன் ஹரிஷுக்கு கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுப்பான் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அநேகமாக அடுத்து நாம் ஹரிஷை ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். தயாளன் சார் சொல்லி கொடுத்ததை பார்த்தல, அவர் ஆல்ரெடி இதிலெல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அவர்கிட்ட போய் இவன் முட்டாள்தனமாக எதிர்த்து பேசிகிட்டு இருக்கான். ஒரே ஒரு கராத்தை வெட்டு கொடுத்தாருன்னா கூட இவனோட கதை முடிஞ்சிடும் என்று உற்சாகமாக தங்களுக்குள் பேசிக்கொண்டிருந்தனர். ஹரிஷின் மீதான அவர்களுடைய பொறாமையெல்லாம் இப்போது கேலி சிரிப்பாக வெளிப்பட்டது. அப்போது அந்த கூட்டத்தை விலக்கி கொண்டு முன்னால் வந்த போஸ், டே ஹரிஷ், உனக்கு எவ்வளோ தில் இருந்தா தயாளன் சார்கிட்டேயே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்ப? அவர் நம்மளோட டீச்சருங்கிறத மறந்துட்டியா? இப்படி அவரோட கையை டைட்டாக பிடிச்சிட்டு இருக்க?
நானாக இருந்தால் இந்நேரம் அவர் கையை விட்டுட்டு மன்னிப்பு கேட்டிருப்பேன். இப்போ ஒன்று லேட் ஆகலை, சீக்கிரமாக அவர்கிட்ட சாரி கேளு. ஒரு வேளை உனக்கு லக் இருந்தா அவர் போனால் போதுன்னு மன்னிச்சு விடலாம் என்று தயாளனுக்கு பெரிய பில்டப் கொடுத்து பேசினான். இதை பார்த்து அவனுக்கு உங்கள் மேலே பாசம்னு தப்பாக நினச்சிடாதீங்க தயாளன் சார், அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை, என் மேலே காண்டு, அவ்வளோதான். ஹரிஷ் முகத்தை சுளித்து கொண்டு சொல்ல தயாளன் அவனிடமிருந்து தன்னுடைய மணிக்கட்டை விடுவிக்க போராடி கொண்டிருந்தான். ஹரி விடு, தெரியாம தானே நடந்துச்சு, அதை மறந்து விட்டுறலாம். எப்படி பார்த்தாலும் இப்போ எனக்கு பெருசாக வலி இல்லை என்று சந்தனா அவனிடம் கெஞ்சினாள். தயாளனின் கண்களில் தெரிந்த வன்மத்தை ஏற்கனவே கவனித்திருந்த அவளுக்கு ஹரிஷுக்கு ஏதாவது நடந்துவிடுமோ என்று பயமாக இருந்தது. என்ன இருந்தாலும் அவர் அந்த காலேஜின் ட்ரைனிங் டீச்சர் என்பதால் மேனேஜ்மெண்ட் அந்த தயாளனின் பக்கம்தான் நிற்கும். அதனால் ஹரிஷுக்குத்தான் பாதிப்பு ஏற்படும் என்று அவளுக்கு கவலையாக இருந்தது. இல்லை சந்தனா, இந்த தடவை நான் அவருக்கு ஒரு லெசன் சொல்லித்தரலனா அவர் இதை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பார், ஹரிஷ் அவளிடம் அழுத்தமான குரலில் கூறினான். இந்த கொஞ்ச வருடங்களில் தயாளனைப் போல நிறைய பேரை அவன் பார்த்து விட்டான். அதனால் அடுத்து என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியும். நான் உன்கிட்ட இப்பவே சொல்லிடுறேன், நீ என்கிட்ட சண்டை போடணும்னு நினச்சேனா அதனால் அடிபட போகிறது நீ தான். சண்டையில் என்ன வேணால் நடக்கலாம், என் உயிரே கூட போகலாம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தயாளன் திமிராக கூற ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் அவனை பார்த்தான். சண்டை தான் போடணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு முதல்ல என்னோட கையை விடுறியா என்று தயாளன் கோபத்தோடு கேட்க ஹரிஷ் தன்னுடைய பிடியை தளர்த்தினான். வேகமாக அவனிடமிருந்து கையை உருவிக்கொண்ட தயாளன் தன்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருவனை திரும்பி பார்த்து கண்ணசைக்க அதை புரிந்து கொண்ட அந்த பையன் இரண்டு வாள்களை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தான். அதில் ஒன்றை ஹரிஷிடம் தூக்கி போட்ட தயாளன் உடனடியாக சண்டைக்கு தயாரானான். சந்தனாவும் அக்ஷராவும் இதை நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் பார்த்தனர். ஹரிஷுக்கு வாள் சண்டை போட தெரியுமா தெரியாதான்னு கூட கேட்காம இவர் இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாரு. இவரெல்லாம் எப்படி ஒரு டீச்சராக இருக்க முடியும்? கவலையுடன் யோசித்த சந்தனா தன்னால் முடிந்த அளவிற்கு ஹரிஷை தடுக்க முயற்சித்தாள். ஆனால் அவள் சொல்வதை முதலில் ஹரிஷ் கேட்க தயாராக இருக்க வேண்டுமே. அவனுடைய கண்களில் கொஞ்சம் கூட பயமே தெரியவில்லை. அவன் சாப்பிட்ட மூலிகை மருந்துகளும் எடுத்துக்கொண்ட பயிற்சிகளும் அவனது டிஎன்ஏ வரை அதீத சக்தியை கொடுத்திருந்தது. இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? யார் பெரிய ஆள்னு அடிச்சு காமிங்க, ஒரு குறும்புக்கார மாணவன் கூற வேடிக்கை பார்க்க நின்றிருந்த கூட்டத்திற்குள் ஒரு சிரிப்பலை பரவியது. அவர்கள் இருவரும் தாக்க தயாராகி ஒருவரை நோக்கி ஒருவர் வாளை வீச அப்போது ஸ்டாப் it, என்ன நடக்குதுங்க? இதை காலேஜ் நினைச்சிங்களா இல்லை ஏதாவது ரவுடிங்க சண்டை போடுற பிளே கிரவுண்டு நினைச்சிங்களா? கோபமாக கேட்டுக்கொண்டே லாவண்யா அவர்கள் முன்னால் வந்து நின்றாள். இரண்டு பேரும் உடனே தங்களுடைய வாள்களை தளர்த்தி சாதாரணமாக நிற்க லாவண்யா நேராக தயாளனிடம் சென்றாள். ஏன் சார், நீங்கள் ஒரு டீச்சர் தானே? ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணா நாம தான் அதை திருத்தணும். அதை விட்டுட்டு சின்ன பிள்ளை மாதிரி நீங்களும் அவ கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
இதான் நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குற லட்சணமா? நாம் அவங்கள பாதுகாக்கணும், அதை விட்டுட்டு அவங்கள காயப்படுத்தக்கூடாது என்று கடுமையாக பேசினாள். லாவண்யா மேம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ பிரேக் டைம்ங்கிறதுனால ஹரிஷ் என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டான். அதைத்தான் நாங்கள் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். தயாளன் சமாளிப்பது போல கூற லாவண்யாவின் முகத்தில் அதை நம்பியதற்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே வந்து இன்னும் முழுசாக நாலு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி அவங்கள டெஸ்ட் பண்ணுவீங்க? லாவண்யா கூர்மையான பார்வையுடன் கேட்க தயாளன் பதில் சொல்ல முடியாமல் திணறினான். தயாளன் ஒரு பிளேயர் என்பது லாவண்யாவிற்கு மட்டுமல்ல, அந்த காலேஜில் வேலை பார்த்த எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அவனுக்கு சில பவர்ஃபுல்லான உறவினர்கள் இருந்ததால் அந்த தொடர்பை பயன்படுத்தி இங்கு வேலை வாங்கியிருந்தான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய மார்ஷல் ஆர்ட் ஸ்கில்ஸுமே நன்றாகத்தான் இருந்தது. அதனால் அவனுடைய மற்ற சில முட்டாள்தனங்களை அவர்கள் பொறுத்து கொண்டார்கள். அதற்காக அவன் இந்த அளவிற்கு போவான் என்று லாவண்யாவே எதிர்பார்க்கவில்லை. மேம், இங்கே ஒரு சின்னதாக கன்ஃபியூஷன், அவ்வளோதான், மற்றபடி எல்லாமே கண்ட்ரோலில் தான் இருக்குது. தயாளன் முடிந்தவரை சிரித்து கொண்டே சொன்னான். என்னதான் இருந்தாலும் அந்த காலேஜை பொறுத்தவரை லாவண்யா அவனுக்கு சீனியர் என்பதால் அவன் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியிருந்தது. சார், நீங்கள் என்ன சொல்லித்தரீங்கன்னு எனக்கு கவலை இல்லை. ஆனால் உங்களால் இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது ஏதாவதுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். விரல் நீட்டி அவனை எச்சரித்த லாவண்யா ஹரீஷ் பக்கம் திரும்பினாள். சந்தனாவிற்கும் அக்ஷராவிற்கும் இப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. லாவண்யா அங்கு இருப்பதால் தயாளன் ஹரிஷுக்கு எதிராக வேறு எதையும் முயற்சி செய்ய துணிய மாட்டான் என்று அவர்களுக்கு தெரியும். லாவண்யா சொன்னதை கேட்டு தயாளனுக்கு கோபம் எல்லை மீறி வந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ள முடியாது என்பதால் சிரிப்பது போல முகத்தை வைத்து கொண்டவன், கண்டிப்பா மேம், நான் ஒரு நாளும் அப்படி நடந்துக்க மாட்டேன். நீங்கள் வேணா இங்கே இருக்கிற என்னோட மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்களேன் என்றான். தயாளன் கொடுத்த சிக்னல் புரிந்தது போல போஸ் வேகமாக முன்னால் வந்தான். மேம், நிஜமாவே நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. எங்கள் சார் மேலே எந்த தப்பும் இல்லை. ஹரீஷ் தான் ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டான். அதனால் அவன் இப்படி ஒரு பாடம் கற்றுக்க வேண்டியது அவசியம்தான் என்று பெரிய நியாயஸ்தன் போல பேசினான். இவன் அடங்கவே மாட்டான் போல. ஹரீஷ் பல்லை கடிக்க போஸ் சொன்னதை கேட்டு சந்தனாவிற்கே கோபம் வந்து விட்டது. எத்தனை தடவை ஹரி இவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான், ஆனால் கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் நடந்துக்கிறான். இவனை போய் எப்படி அந்த ஏசிபி மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணாங்க என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள் போஸை வெறியுடன் முறைத்தாள். அதற்குள் ஹரிஷை பார்த்து வயிறு எறிந்த இன்னொரு ஸ்டூடெண்ட் எழுந்து, போஸ் சொல்றது சரிதான் மேம், தயாளன் சார் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. இப்போ கூட எங்களுக்கு சூப்பராக வாள் சண்டெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவர் போய் இன்னொரு ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுமை பண்ணுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று சர்டிஃபிகேட் கொடுத்தான். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு ஹரிஷுக்கு சிரிப்பு தான் வந்தது. அவர்கள் ஒவ்வொருவரையும் நிதானமாக பார்த்த லாவண்யா மீண்டும் ஹரிஷிடம் திரும்பி, ஹரிஷ், நீ உடனே என் கூட வா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று கூறிவிட்டு முன்னால் நடக்க ஆரம்பித்தாள்.
லாவண்யா அப்படி சொன்னதை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் திகைப்புடன் அவர்கள் இருவரையும் பார்த்தனர். அப்படி இவங்கிட்ட தனியா என்ன ரகசியம் பேச போறாங்க? மைண்ட் வாய்ஸ் என நினைத்து ஒருவன் வாயை விட்டு சத்தமாக சொல்ல அங்கிருந்த எல்லோருக்குள்ளும் அதே கேள்விதான் ஓடியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.